800 டொலர்களுக்கு குறைவான பார்சல்களுக்கு வழங்கப்பட்ட வரியில்லா சலுகையை அமெரிக்கா முடிவுக்கு கொண்டு வரவுள்ளது. இதனால் கனடாவிலிருந்து செல்லும் அனைத்து ஏற்றுமதிகளும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் வரிகளை எதிர்கொள்ளும். மேற்கூறிய வரியில்லா சலுகை கனேடிய ஒன்லைன் விற்பனையாளர்கள் அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை குறைந்த விலையில் அனுப்ப அனுமதித்தது. இந்த நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள மாற்றம் விற்பனையை பாதிப்பதோடு செலவுகளையும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இதனால் உள்ளூர் அல்லது சீன விற்பனையாளர்களுடன் ஒப்பிடும்போது கனேடிய தயாரிப்புகள் குறைவான கவர்ச்சிகரமானதாக மாறும். இந்த நிலையில் எட்ஸி மற்றும் இபேயில் பொருட்களை விற்கும் சிலர் ஏற்கனவே அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்வதை நிறுத்துவதாக அறிவித்துள்ளனர். இதேவேளை வரிகளை வசூலிக்க கனடா போஸ்ட் முன்கூட்டியே ஜோனோஸுடன் கூட்டு சேர்ந்துள்ளது. இந்த நடவடிக்கை ஆன்லைன் விற்பனையாளர்களிடம் நிச்சயமற்ற தன்மையையும் மன அழுத்தத்தையும் உருவாக்குகிறது. அத்துடன் தங்கள் தயாரிப்புகளுக்கு எவ்வளவு வரி வசூலிக்கப்படும் என உறுதியாக தெரியவில்லை என்றும் வணிக உரிமையாளர்கள் கூறுகின்றனர். இதனால் பல முன்னணி ஆன்லைன் விற்பனையாளர்கள் அமெரிக்க விற்பனையை நம்புவதற்கு பதிலாக கனேடிய வாடிக்கையாளர்களிடம் கவனம் செலுத்துகின்றனர்.